உசிலம்பட்டி சிக்கன் குருமா செய்வது எப்படி வாங்க பார்க்கலாம். செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
வறுத்து அரைத்த சிக்கன் குழம்பு. அதுக்கு போட வேண்டிய பொருட்கள்: வெங்காயம், பட்டை வத்தல், மிளகு, ஜீரகம், சோம்பு, கொஞ்சோண்டு கசகசா. நன்கு வறுக்கவும். தேங்காய் திருகி போடக்கூடாது, பல்லு பல்லாக போட்டால் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். திருகி போட்டோம்னா கொஞ்சம் ருசி இருக்காது. பல்லு பல்லாக போட்டு அரைச்சா தான் அது அதில் ருசி இறங்கும். என்னை பொறுத்தவரைக்கும் இதுதான் பெஸ்ட்டு. வறுத்தால் குழம்பு நல்லா ரெட்டிஷாக வரும், ப்ரௌனாக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நல்லா கொஞ்சம் நல்லா வறுத்துடணும். நல்லா வறுத்து அரைச்சோம்னா அது டேஸ்ட்டே வேறு. நான் இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இதை நல்லா நன்றாக அரைத்து வைத்துக்கொள்ளவும். நம்ம குழம்பு செய்கிறப்ப இதை ஊற்றிட்டு கடைசியில் நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம் அந்த குழம்பை. ஓகேவா? இதை அரைக்கவும். அரைச்சாச்சு. பட்டை, லவங்கம், கிராம்பு, வெங்காயம், வெங்காயத்தை நல்லா வதக்கிடுவோம். தக்காளி போட்டுருவோம். முக்கால் கிலோ சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு, நல்லா ரெண்டும் ட்ரையாக நல்லா வதங்கிக்கிறட்டும். கொஞ்சோன்னு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரொம்பயும் போடக்கூடாது, லைட்டாக போட்டால் போதும். போதும். நம்ம குக்கரில் தான் வைக்க போகிறோம். இது எல்லாமே நல்லா இதாகிடும். நான் உங்களுக்கு கடைசியில் குழம்பு காட்டுறேன். வெறும் சிக்கன் மட்டும் தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா வெங்காயம்லாம் மெல்ட் ஆயிரும். இப்போ நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். நல்லா கொஞ்சம் வறுத்து விட்டுக்கலாம். வதக்கி அது எல்லாம் மெல்ட் ஆயிரும். வெங்காயம் தக்காளி எல்லாமே. ரொம்ப தக்காளி சேர்க்கக்கூடாது, இனிச்சிட்ருக்கும். முக்கால் கிலோவுக்கு ஒரு மூணு தக்காளி போட்டால் போதும். இப்போது நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாய் பொடி ரெண்டு ஸ்பூடி இப்போ ரெண்டு மூணு ஸ்பூன் போதும் லைட்டாக. ஏன்னா ஏற்கனவே நம்ம அரைச்சதில் வேற வத்தல் போட்டிருக்கோம், அதனால் ரொம்ப காரமாக இருக்கும். இப்போ இதோட நம்ம தண்ணி சேர்த்துட்டு அரைச்சி வச்ச அந்த குழம்பையும் இதையும் தேங்காயும் ஊற்றிட போகிறோம். இப்போ இதை அரைச்சதில் என்னென்ன போட்டிருக்கோம்னா சின்ன வெங்காயம், தேங்காய் ஊற்றுறதுன்னு சொல்கிறேன். என்ன சொல்லவா? ஏற்கனவே சொல்லியிருக்கோம்.
வேறு ஒன்றும் இல்லைங்க. அதில் சின்ன வெங்காயம், தேங்காய், இந்த நாலு பட்டை, அது கூட வறுத்து நாலு காஞ்ச மிளகா போட்டு வறுத்து அரைச்சது தான் இது. இதுக்கு இந்த அவ்வளோதான். தண்ணியை ஊற்றி கொதிக்க விட்டோம்னா சிக்கன் குருமா, நாட்டுக்கோழி சிக்கன் குருமா அப்படியும் செய்யலாம். நம்ம ஊரில் நாட்டுக்கோழி இல்லையே, எல்லாம் பிராயர் கோழி தான் நிற்கிது. அதனால் அந்த கோழியே போட்டு நம்ம இன்றைக்கி செய்கிறோம். இது எங்கள் ஊர் மதுரைக்காரவங்க நாங்கள் செய்கிறது. அது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோதான். இது ஒரு மூணு விசில் விட்டிங்கன்னா சிக்கன் நல்லா வெந்துடும். இதை நானும் என் ஒய்ஃபும் தான் சேர்ந்து செய்கிறோம். பாருங்கள். ஓகே, வெந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன்.